بسم الله الرحمن الرحيم.
வரலாறு படிக்காதவன் வரலாறு படைக்க முடியாது என்ற வரிகளுக்கு சொந்தக்காரர். கடும் முயற்சியும் தன் கொண்ட கொள்கையில் உறுதியும் கொண்டவர்கள் நிச்சயம் வெற்றியடைவார்கள் என்று உண்மையை தனது வாழ்க்கையின் அனுபவங்களின் மூலம் உலகுக்கு பறைசாற்றியவர். சித்திரவதைகள், சிறைச்சாலைகள், அடக்குமுறைகள், உலக ஆசை இவை அனைத்தும் ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்பதை நிரூபித்து காட்டியவர். ஆம், அவர்தான் மால்கம் X. அமெரிக்காவில் உள்ள ஒமேகா நெப்ரஸ்கோவில் மே பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிறந்தார். Reverend Earl Little, Louise Little ஆகிய தம்பதிகளின் எட்டு பிள்ளைகளில் நான்காவது பிள்ளையாக பிறந்தவர்தான் மால்கம் X. அமெரிக்காவின் நீக்ரோ குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இவர்கள். இவரின் தந்தை கொல்லப்பட்டார். தாய் அதனால் மனநிலை பாதிக்கப்பட்டார். இதனால் இவருடைய கல்வி பாதியிலேயே நின்று போதைப் பொருட்களுக்கு அடிமையாகினார். இவரின் வாலிபம் இதனால் வன்முறை நிறைந்ததாக இருந்தது. இதனால் இவர் சிறையை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டார். சிறையில் இஸ்லாத்தை பற்றி அரிய வாய்ப்பு கிடைத்தது. அடிமை தலைகளை அடித்து நொறுக்கி சமத்துவத்தை, சகோதரத்துவத்தை போதிக்கும் இஸ்லாம் மூட பழக்க வழக்கங்களை வாயில்களை அடைத்தது. அதனால் ஈர்க்கப்பட்ட மால்கம் X இஸ்லாத்தில் எலிஜா முகமது என்ற அழைப்பாளனின் உதவியால் இணைந்தார். மேலும் இஸ்லாத்தின் அடிப்படையில் தனது வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட இவர் நிறவெறியையும் கருப்பு இனம் மீதான அடக்குமுறைகளையும் உரிமை மறுப்புகளையும் இஸ்லாத்தை அடிப்படையாக கொண்டு எதிர்த்தார். அமெரிக்கர்கள் அந்நாட்களில் கருப்பினத்தவர்களை அடிமையாக கருதி கருப்பினத்தவர்களுக்கு கொடுத்த பெயர்தான் லிட்டில். இவர் இஸ்லாத்திற்கு வந்ததும் அவரின் பாரம்பரிய பெயர் தெரியாததால் எலிசா முகமது அவர்கள் அவரது பெயருடன் எக்ஸை இணைத்து மால்கம் X என்று அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மால்கம் X தனது ஹஜ்ஜை முடித்த பின்பு அவரது பெயரை அல்ஹாஜ் மாலிக் அல் ஷாபாஸ் என்ற பெயராக மாற்றம் செய்து கொண்டார். அப்பொழுது இஸ்லாத்தை பற்றி மேலும் அறிந்து தன்னுடைய தீவிரவாத மனநிலையை மாற்றிக்கொண்டார். தன்னுடைய வர்க்கத்திற்காக பாடுபடுவதை விட்டுவிட்டு இஸ்லாத்திற்காக பாடுபட ஆரம்பித்தார். இவரின் வாழ்க்கை முழுவதும் சோதனை நிறைந்ததாகவே இருந்தது. எலிசா முகமதை விட்டு பிரிந்த பிறகு இவர் தொடங்கிய இயக்கத்தின் பெயர்தான் Organisation of Afro American Unity. இவர் இதில் இஸ்லாமிய தாவா பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அதற்காக தன்னுடைய முழு நேரத்தையும் அர்ப்பணித்தார். சில நேரங்களில் தன்னுடைய இல்லத்திற்கு வருவதே தனக்காக தயாராக இருக்கும் தனது மாற்று உடைகளை எடுத்துக் கொள்வதற்காகவே இருக்கும். அழைப்பு பணியின் அவசியத்தை உணர்ந்திருந்த மால்கம் X சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் அதனை பயன்படுத்திக் கொள்வார். இவர் சாலையில் சென்று கொண்டிருக்கும் பொழுது வாகன நெரிசல் ஏற்பட்டால் உடனே அதிலிருந்து இறங்கி தன்னுடைய வாகனத்தின் மீது ஏறி தாவா செய்ய ஆரம்பித்து விடுவார். அமெரிக்காவின் கருப்பு இனம் முழுவதும் இவரின் பின்னால் சென்று விடுமோ என்ற அச்சம் ஏற்படும் அளவிற்கு மக்கள் இவர் பின்னால் திரண்டனர். இதனால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தின் கருவியான எஃப் பி ஐ இவரை குறிவைத்து கொலை செய்தது.
பிப்ரவரி இருபத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் அமெரிக்காவில் உள்ள மான்ஹட்டன் என்ற இடத்தில் ஒரு அரங்கத்தில் நானூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியிருந்த சபையில் தனது எழுச்சி உரையை ஆரம்பிக்கும் பொழுது கூட்டத்தில் இருந்த நீக்ரோ ஒருவனால் துப்பாக்கியால் சுடப்பட்டு சகாதத்தை அடைந்தார். Malcom X அமெரிக்காவில் ஏற்றி வைத்த இஸ்லாம் என்ற தீபத்தை அணைத்திட அமெரிக்க மேலாதிக்கம் கடுமையாக முயற்சி செய்கிறது. ஆனால் அமெரிக்க மேலாதிக்கத்தினால் அங்கு ஏற்பட்டு வரும் இஸ்லாமிய எழுச்சியை தடுக்க முடியவில்லை. ஒற்றை மனிதர் மனம் வைத்தால் ஒரு மலையை பின்னால் இழுத்து கொண்டு வரலாம் என்பதற்கு Malcom எக்ஸின் எழுத்தும் ஆக்கமான கருத்துக்களும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. உண்மையை உரக்கச் சொல்ல எப்பொழுதும் நாம் பின்னால் போகக்கூடாது. நம்மால் என்ன இயலும் என்பதை விட இயன்றதை செய்ய வெற்றி உன்னை தேடி வரும் என்பதற்கு Malcom எக்ஸின் வாழ்க்கை சிறந்த பாடம் நம் எல்லோருக்கும்.